இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Sungai Bakap வெற்றியானது பக்கத்தான் தேசிய முன்னணி ஒத்துழைப்பை நிரூபிக்கும், டத்தோ ஸ்ரீ ஹமத் ஜயீத் கூறுகிறார். சுங்கை பக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வெற்றியானது நம்பிக்கை கூட்டணி தேசிய முன்னணி ஒத்துழைப்பின் பலத்தை நிரூபிக்கும் என்று தேசிய முன்னணி தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்தார். துணை பிரதமரும் தேசிய முன்னணி தலைவருமான டத்தோ ஸ்ரீ ஜாஹிட் ஹமிடி தற்போது சுங்கை பக்காப் சட்டமன்ற தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளார். சுங்கை பக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளர் டாக்டர் ஜொஹாரி வெற்றி பெற வேண்டும். இதுவே அனைவரின் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்பிக்கை கூட்டணி வேட்பாளரின் வெற்றி ஒற்றுமை அரசாங்கத்திற்கு மிகவும் முக்கியமானது. காரணம், இந்த வெற்றி நம்பிக்கை கூட்டணி தேசிய முன்னணி இடையேயான ஒத்துழைப்பை பற்றிய சிறந்த பிம்பத்தை கொடுக்கும். குறிப்பாக நமது பலத்தை நிரூபிக்கும் வகையில் இந்த வெற்றி அமைய வேண்டும் என்றார் அவர். ஆறு பெர்சத்து எம்பிக்கள் விவகாரம் அரசியல் நெருக்கடி ஏற்படாது, பேரா சபாநாயகர் கூறுகிறார். கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் டத்தோ ஸ்ரீ அன்வாருக்கு ஆதரவு தெரிவித்ததால் பெர்சத்து கட்சி உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட பெர்சத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆறு பேர் விவகாரத்தில் நாடாளுமன்ற சபாநாயகர் டத்தோ ஸ்ரீ ஜோஹாரி முடிவெடுத்தால் அரசியலமைப்பு நெருக்கடி ஏற்படாது என்று பேரா மாநில சட்டசபையின் சபாநாயகர் Datuk Mohamed Zahir Abdul Khalid கருத்து தெரிவித்துள்ளார். அவர்களின் பதவிக்காலம் முடியும் வரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தக்க வைக்கப்பட வேண்டும். ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்வது குறித்து பிரதிநிதிகள் அவையின் சபாநாயகர் தான் ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் எடுத்த முடிவு கிளாந்தான் மாநில சட்டசபையின் சபாநாயகர் டத்தோவின் முடிவுக்கு ஒத்துப்போகாவிட்டாலும் அரசியலமைப்பு நெருக்கடி ஏற்படாது என்று முகமது ஜஹீர் கூறினார். பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வாருக்கு ஆதரவு தெரிவித்ததால் கிளாந்தான் நெங்கிரி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்துள்ளார். இங்கு விரைவில் இடைத்தேர்தல் நடக்கிறது. நடிகர் விஜய்க்காக நடிகை த்ரிஷா உயிரையே கொடுப்பார், பாடகி சுசித்ரா பரபரப்பு பேட்டியால் அதிர்ச்சி அலைகள். நடிகர் விஜய் மனைவியை பிரிந்து த்ரிஷாவுடன் காதல் மோட்டில் இருக்கின்றார். இருவரும் காதலித்து வருகின்றனர் என்று சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு காரணம், சில தினங்களுக்கு முன்பு விஜய் தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். அப்போது த்ரிஷா விஜயுடன் தனியாக லிப்டில் இருக்கும் புகைப்படங்களை பதிவிட்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து இருந்தார். அந்த புகைப்படம் பெரும் வதந்திக்கு வழிவகுத்தது. ஆனால் அது விஜயின் அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு திட்டமிட்டு பரப்பப்படும் தவறான கருத்துக்கள் என்று விஜயின் ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர்.
இந்நிலையில் பிரபல பின்னணி பாடகி சுசித்ரா விஜய் த்ரிஷாவை பற்றி பேசியுள்ளார். அதில் அவர், தற்போது விஜயுடன் இருக்கும் அணிகள் யார் என்றால் த்ரிஷா, சங்கீதா, வெங்கட் பிரபு மற்றும் அவர்களுடைய கேங். இவர்கள் எல்லாம் விஜய்க்காக உயிரை கூட தருவார்கள். விஜய்க்கு கடவுள் அனுப்பி வைத்த தங்கச்சி நடிகை ராஷ்மிகா மந்தனா, தம்பி லோகேஷ் கனகராஜ், இவர்களை எல்லாம் விஜய் ஒதுக்க மாட்டார். ஆனால் விஜய்க்கு புத்தியே சரியில்லை என்று சுசித்ரா பேட்டியில் தெரிவித்துள்ளார். காலி வீட்டில் கள்ளக்குடியேறிகளை பதுக்கி வைத்த கும்பல் கூண்டோடு முறியடிப்பு. காஜாங் உலுலங்காட் வட்டாரத்தில் காலி வீட்டில் கள்ளக்குடியேறிகளை பதுக்கி வைத்த கும்பலை போலீசார் முறியடித்து இருப்பதாக புக்கிட் அமான் துணை தலைமை இயக்குனர் சோஃபியான் சந்தோங் தெரிவித்தார். கேங் கிரிபோ என்றழைக்கப்படும் இந்த கும்பலைச் சேர்ந்த நடவடிக்கை இப்போது அம்பலத்திற்கு வந்துள்ளது. இந்த அதிரடி சோதனையில் பதினான்கு பெண்கள் உட்பட முப்பத்தி இரண்டு கள்ளக்குடியேறிகள் கைது செய்யப்பட்டதாக அவர் சொன்னார். தோம்புகளில் பெட்ரோல் கடத்த முயன்ற கும்பல் முறியடிப்பு. மலேசியா தாய்லாந்து எல்லையில் மாற்றியமைக்கப்பட்ட ட்ரம் தோம்புகளை காரின் உபரி டாங்கியாக பயன்படுத்தி ரான் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோலை கடத்தும் கும்பலின் நடவடிக்கையை அதிகாரிகள் அம்பலப்படுத்தியுள்ளனர். தும்பாட் பெங்காலான் குபூர் மூன்றாவது பிராந்திய கடல் போலீஸ் குழு இரு புரோட்டோன் வீரா ஏரோபெக் கார்களில் நடத்திய சோதனையில் இந்த கடத்தல் தந்திரம் வெளிச்சத்திற்கு வந்தது. அக்கார்களில் கூடுதலாக தலா இருநூறு லிட்டர் பெட்ரோல் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த பெட்ரோல் எல்லையில் இருந்து இருபத்து ஐந்து கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் உள்ள பெட்ரோல் நிலையங்களில் வாங்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக வட்டாரங்கள் கூறின. அதிகாரிகளின் வருகையை அறிந்ததும் பெட்ரோல் கடத்தல்காரர்கள் தங்கள் கார்களை அங்கேயே விட்டுவிட்டு தப்பி ஓடினர். கார்களில் பொருத்தப்பட்ட உபரி டாங்கிகளை பயன்படுத்தி வாங்கப்பட்ட இந்த நானூறு லிட்டர் பெட்ரோலும் பின்னர் பிளாஸ்டிக் ட்ரம்களில் நிரப்பப்பட்டு படகுகள் மூலம் அண்டை நாட்டிற்கு கடத்தப்படவிருந்தன என்று அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.